அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலிப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இன்றைய தினம் ஆறு பணைய கைதிகள், இஸ்ரேலிய பணைய கைதிகள் இதுவரை விடுவிக்கப்பட்ட அளவை விட அதிகளவானவர்கள் ஆறு பேர் எட்டாவது கட்டம், அதாவது முதலாம் பேச்சுவார்த்தையினுடைய இந்த அமைதி ஒப்பந்தத்தினுடைய முதலாம் கட்டத்தினுடைய நிறைவாக எட்டாவது கட்ட விடுதலையில் ஆறு பேர் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்த விடுதலையில் பல்வேறுபட்ட விடயங்களை ஹமாஸ் மறைமுகமாக தெரிவித்திருக்கின்றார்கள். இஸ்ரேலிய கைதி ஒருவர் மேடையில் செய்திருக்கக்கூடிய செயல் இஸ்ரேல் முழுவதும் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. அடுத்து அரபு நாடுகள் திடீர் நகர்வொன்றை இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு எதிராக மேற்கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். இன்றைய தினம் காசாவில் ஆறு பணைய கைதிகள், ஏற்கனவே நாங்கள் குறிப்பிட்டோம். இந்த காசா அமைதி ஒப்பந்தத்தின் பணைய கைதிகள் விடுதலையின் அமைதி ஒப்பந்தத்தின் இறுதி கட்டம் முதலாவது போர் நிறுத்தம், அதாவது மூன்று பாகங்களாக பகுதி ஒன்று, பகுதி ரெண்டு, பகுதி மூன்று என மூன்று கட்டங்களாக இந்த ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கின்றது. இதில் முதலாம் கட்டத்தினுடைய இறுதி ஒப்படைப்பாக ஆறு பணைய கைதிகள் இன்று விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஒரு தொகுதியினர் ராஃபா பகுதியிலும் இறுதி சண்டை நடைபெற்ற பகுதி, அதாவது காசாவில் வடக்கு காசா, மத்திய காசா, கான்யூனிஸ் என அனைத்து பிரதேசங்களிலும் இருந்து வெளியேறிய பாலஸ்தீனர்கள் இறுதியாக தஞ்சமடைந்த நகரம் ராஃபா. காசா எகிப்து இஸ்ரேல் எல்லையில் அமைந்திருக்கக்கூடிய இந்த ராஃபா நகரத்திலும் மிகப்பெரிய அளவில் பாலஸ்தீன மக்கள் இஸ்ரேலினால் படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள். இந்த ராஃபாவுக்குள் நுழைந்தால் மிகப்பெரிய அளவிலான உயிரிழப்புகள் ஏற்படும் என பல உலக நாடுகளும் ஐநாவும் எச்சரிக்கை விடுத்தும் கூட அவற்றை புறந்தள்ளி இஸ்ரேல் அங்கே சென்றிருந்தார்கள். இது தொடர்பில் நாங்கள் விரிவாக பேச தேவையில்லை. ஏனெனில் தொடர்ச்சியாக இரண்டு வருட காலமாக எங்களுடைய காணொலியை பின்தொடர்பவர்களுக்கு தெரியும் ராஃபாவில் நடைபெற்ற யுத்தம், அங்கு இஸ்ரேல் நடத்திய படுகொலைகள், ராஃபாவில் அவர்கள் உள்ளே சென்ற போது நடந்த விடயங்களை ஏற்கனவே விரிவாக பேசியிருக்கின்றோம். எனவே இந்த ராஃபா பகுதி அடையாளமாக இருக்கக்கூடிய ராஃபா மற்றும் நூசிராத் அகதிகள் முகாம் இரண்டு பகுதிகளிலும் வைத்து பணைய கைதிகள் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக முதலாங்கட்டத்தின் கடைசி உயிருள்ள பணைய கைதிகள் விடுதலை செய்யக்கூடியவர்கள் இவர்கள் என ஹமாஸ் அமைப்பு தெரிவித்திருக்கின்றது. ஒப்படைப்பின் போது ஹமாஸ் மீண்டும் தன்னுடைய இராணுவ திறன்களை வெளிப்படுத்தும் வகையில் மிக பிரமாண்டமான அல்கசாம் படை போராளிகளுடைய அணிவகுப்புடன் தான் இந்த ஒப்படைப்பு நிகழ்வு நடைபெற்றிருக்கின்றது. அதிலும் குறிப்பாக அவர்கள் இஸ்ரேலிய இராணுவத்திடமிருந்து அக்டோபர் ஏழு தாக்குதலிலும் அதன் பின்னரும் கைப்பற்றி இருக்கக்கூடிய அதிநவீன இயந்திர துப்பாக்கிகளை, ஒரு கைப்பற்றப்பட்ட ஆயுதங்களை ஒரு பட்டியலிடப்பட்டு காட்சிப்படுத்தி இருக்கின்றார்கள்.
மேடையில் காட்சிப்படுத்தப்பட்டு அந்த ஆயுதங்கள், குறிப்பாக இஸ்ரேலிடம் கைப்பற்றப்பட்ட நவீன துப்பாக்கிகள் உட்பட ராக்கெட் லோஞ்சர்கள் அங்கு காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அந்த விடுதலையில் மிக முக்கியமான வேறு ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. ஆறாவது கைது விடுதலை செய்யப்படும் போது மூன்று பேர் நுஸ்ராட் அகதி முகாம் பகுதியிலும் இரண்டு பேர் ராஃபா பகுதியில் இருந்தும் விடுதலை செய்யப்பட்ட போது ஒரு நபர் காசா பகுதியின் மைய பகுதியில் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து விடுதலை செய்யப்பட்டார். ஆனால் அவர் விடுதலை செய்யப்பட்ட போது எந்த விதமான அணிவகுப்புகளுமோ விழாவுமோ மேடை அமைப்புமோ இன்றி ஒரு நபர் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. எனவே ராஃபா பகுதியிலிருந்து, நுஸ்ராட் அகதி முகாம் பகுதியிலிருந்து, காசா பகுதியிலிருந்து மூன்று பேர், இரண்டு பேர், ஒருவர் என ஆறு பேரும் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் இந்த காணொலியை நாங்கள் இப்போது பேசிக்கொண்டிருக்கும் நேரத்தில் அங்கு காசாவில், ராஃபாவில் அந்த கைதிகள் விடுதலை செய்யப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வு அல்கசாம் போராளிகளால் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த காணொலியை நீங்கள் பார்க்கின்ற நேரத்தில் இந்த பணைய கைதிகள் அனைவரும் அவர்களுடைய வீடுகளுக்கு இஸ்ரேலுக்கே சென்றடைந்திருப்பார்கள் என்று நான் நினைக்கின்றேன். இந்த சூழ்நிலையில் தான் இந்த பணைய கைதிகளின் விடுதலைக்கு ஈடாக அறுநூற்றி இரண்டு பாலஸ்தீன கைதிகள் விடுதலை செய்வதாக இஸ்ரேல் அறிவித்திருக்கின்றது. அந்த பணைய கைதிகளும் விடுதலை செய்வதற்குரிய ஏற்பாடுகள் இஸ்ரேலினுடைய சிறைச்சாலைகளில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அவர்கள் விரைவில் மேற்கு கரை மற்றும் அங்கு இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த பணைய கைதிகள் விடுதலை செய்யப்படும் போது இன்று குறிப்பாக அமைக்கப்பட்ட மேடையில் ஒரு மிக முக்கியமான ஒரு குறியீட்டை அவர்கள் அங்கு வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். ஹமாஸ் இயக்கத்தினர் ஆலிவ் மரம் நீண்டு நெடிந்து உயர வளர்ந்திருக்கக்கூடிய ஆலிவ் மரங்களை காட்டும் பதாகைகள், இஸ்ரேலுக்கான செய்திகள் மற்றும் கொல்லப்பட்ட ஹமாஸ் தலைவர்களின் படங்கள் ஆகியவற்றை அவர்கள் காட்சிப்படுத்தியிருக்கின்றார்கள். ஆலிவ் மரம் என்பது பாலஸ்தீனர்களுக்கு எதிர்ப்பினுடைய மேல்தன்மையினுடைய சின்னமாக காணப்படுகின்றது. சில வயதான குடிமக்கள் மற்றும் சமூக தலைவர்கள் அங்கிருக்கக்கூடிய விவசாய நிலங்களை குறிப்பிட்டு இங்கிருக்கக்கூடிய ஆலிவ் மரங்கள் பாலஸ்தீனர்களுடைய தோட்டத்தில், அதாவது பாலஸ்தீனர்கள் வைத்து வளர்ந்து இன்று பெரிய அளவில் வந்திருக்கக்கூடிய மரங்கள் இஸ்ரேலிய அரசை விட பழமையானவை என்பதை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே குறிப்பாக இஸ்ரேலிய இராணுவம் இங்கு நுழைந்தவுடன் பல அவர்களுடைய பல வருடங்களாக அங்கே இருந்த மரங்களை, ஆலிவ் மரங்களை வேரோடு பிடுங்கி எறிந்து விட்டார்கள். ஜேசிபி இயந்திரங்களை பயன்படுத்தி கனரக இயந்திரங்களின் மூலம் பிடுங்கி எறிந்திருக்கின்றார்கள். பழமையான மரம், தொண்ணூற்றி ஐந்து ஆண்டுகளை கடந்த மரங்களை கூட அவர்கள் இங்கே குறிப்பாக பிடுங்கி எறிந்திருக்கின்றார்கள் என்று அந்த மேடையில் இருக்கக்கூடிய ஒரு பெரியவர் குறிப்பிடுகின்றார். எனவே இங்கே இருக்கக்கூடிய இந்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஆலிவ் மரங்கள் இஸ்ரேலிய அரசை விட பழமையானவை, இந்த ஜூத அரசை விட பழமையானவை என்று கூறப்படுவதில் மிக முக்கியமான ஒரு செய்தி அங்கே இருக்கின்றது.
இங்கு யூதர்கள் வருவதற்கு முன்பே, இந்த இஸ்ரேல் நாடு உருவாக்கப்படுவதற்கு முன்பே இங்கு பாலஸ்தீனர்கள் தான் நிரந்தர குடிகளாக இருந்திருக்கின்றார்கள். அவர்கள் அந்த ஆலிவ் மரங்கள் இஸ்ரேலிய அரசை விட பழமையானவை என்று சொன்னால் அந்த ஆலிவ் மரங்கள் அவர்களால் வைக்கப்பட்டவை. அங்கிருக்கக்கூடிய பாலஸ்தீன விவசாயிகளால் அந்த நிலத்தில் வைக்கப்பட்ட மரங்கள் இன்று இவ்வளவு வருடங்கள் கழிந்தும் வளர்ந்து நிற்கின்றது. அந்த மரங்களின் வரலாறு, பாலஸ்தீனருடைய வரலாற்றை இவர்கள் இஸ்ரேலுக்கு முன்பாகவே இந்த நிலத்தின் மண்ணின் மைந்தர்கள் என்பதை தெளிவாக காட்டுகின்றது. இஸ்ரேலியர்கள் வந்தேறு குடிகள், பல இடங்களில் இருந்து வந்த ஜூதர்கள் இஸ்ரேல் என்ற நாட்டை அமைத்திருக்கின்றார்கள். இதுதான் நிஜம் என்பதை இந்த ஆலிவ் மரங்கள் ஒரு சிம்பாலிக்காக மிக தெளிவாக காட்டுகின்றது. ஆலிவ் மரங்கள் அங்கு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய காட்சிகள் மட்டுமல்ல, அங்கு இருக்கக்கூடிய குழந்தைகள் மற்றும் பொதுமக்கள் ஹமாஸ் போராளிகளுடன் மிக நெருக்கமாக உறவாடக்கூடிய காட்சிகளும் அங்கே வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அங்கு இருக்கக்கூடிய மக்கள் மிகப்பெரிய அளவில் அங்கே ஏற்கனவே மழை வெள்ளம், மிகப்பெரிய அளவில் மழை ஏற்பட்டிருக்கின்றது, வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கின்றது. ஆனால் இந்த வெள்ளைப்பெருக்கு காலநிலை சீரற்ற தன்மையையும் பொருட்படுத்தாமல் பெருமளவான மக்கள் இந்த ஒப்படைப்பு நிகழ்வில் ஹமாஸ் போராளிகளுக்கு ஆதரவாக அங்கே வந்திருக்கின்றார்கள். குழந்தைகளை கூட அழைத்து வந்திருக்கின்றார்கள் என்பதை இங்கே பார்க்கக்கூடியதாக இருந்தது. குறிப்பாக இந்த காலநிலை, வெள்ளம் வழிந்தோடக்கூடிய தெருக்கள், இடிக்கப்பட்ட கட்டடங்கள், முற்றாக உடைக்கப்பட்ட வீதிகள் சுற்றி இருந்தாலும் கூட அந்த பாலஸ்தீன மக்களுடைய நம்பிக்கை என்பது அவர்களுக்கு இன்னமும் விட்டு போகவில்லை என்பதுதான் இங்கே ஒரு மிகப்பெரிய விடயமாக இருக்கின்றது. அவர்கள் அங்கிருந்து ஹமாஸ் போராளிகளுடன் மிக நெருக்கமாக உரையாடக்கூடிய காட்சிகளும் வெளியாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, ஒரு மிகப்பெரிய செய்தியையும் இன்று ஹமாஸ் அமைப்பினர் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். பாலஸ்தீன ஆறு கைதிகளின் உடைய விடுதலை இங்கு திரண்டிருக்கக்கூடிய மக்கள் பாலஸ்தீனர்களின் ஒற்றுமையை உலகிற்கு பறைசாற்றுகின்றது. அதேபோல இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கான ஹமாஸ் இயக்கத்தின் உறுதிப்பாட்டையும் இது எடுத்து காட்டுகின்றது. ஆனால் இஸ்ரேல் இதற்கு எதிர்மாறாக போர் நிறுத்தத்தை மீறுவதிலும் போர் நிறுத்தத்தை குழப்புவதிலும் பணைய கைதிகள் விடுதலையில் கூட அக்கறையின்றி செயற்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த ஒப்படைப்பிலும் இதில் கம்பீரமாக வரக்கூடிய போராளிகளின் கட்டுக்கோப்பும் திரண்டிருக்கக்கூடிய மக்களும் இங்கு போராளிகளுக்கும் மக்களுக்கும் இடையே இருக்கக்கூடிய உறவையும் ஒற்றுமையையும் தெளிவாக பிரதிபலிக்கின்றது. ஆனால் ஆக்கிரமிப்பு துண்டு துண்டாக அங்கு பிரிந்து கிடக்கின்றது. ஆக்கிரமிப்பு அரசுக்குள்ளேயே மிகப்பெரிய மோதல் ஏற்பட்டிருக்கின்றது. இன்று ஆறு இஸ்ரேலிய கைதிகளின் விடுதலை ஆனது எங்களுடைய ஆதரவாளர்களுக்கும் எங்களுக்கும் இஸ்ரேலுக்கும் ஒரு மிகப்பெரிய செய்தியை நாங்கள் கூறியிருக்கின்றோம். எமது மக்களின் எதிர்ப்புக்கும் அவர்களுடைய அர்ப்பணிப்புக்கும் இடையில் ஆழமாக வேரூன்றி இருப்பதைத்தான் இன்றைய நிகழ்வுகளில் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது என்ற ஒரு செய்தியை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதே போல இஸ்ரேல் விடுதலை செய்யக்கூடிய இந்த அறுநூற்றி இரண்டு பாலஸ்தீன கைதிகளின் பேர் விவரங்களும் இஸ்ரேலிய வெளிவிவகார அமைச்சகத்தால் வெளியிடப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக அவர்கள் இன்னும் சில மணி நேரங்களில் அல்லது நிமிடங்களில் பாலஸ்தீனத்தை வந்தடைவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுபவர்களில் ஐம்பது பேர் ஆயுள் தண்டனை பெற்றிருக்கக்கூடிய கைதிகள் மற்றும் அறுபது பேர் மிக பெரிய அளவிலான நீண்டகால சிறை தண்டனை பெற்றிருக்கக்கூடியவர்கள். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஒரு இஸ்ரேலிய கைதியை மாற்றுவதன் ஒரு பகுதியாக விடுவிக்கப்பட்டு மீண்டும் கைது செய்யப்பட்ட நாற்பத்தி ஏழு கைதிகள் உட்பட அறுநூறுக்கும் மேற்பட்டவர்கள் விடுதலை செய்யப்படுகின்றார்கள். இதில் நூறு கைதிகள் அவர்கள் காசாவிலோ மேற்கு கரையிலோ இருக்க முடியாது, அவர்கள் உடனடியாக எகிப்து அல்லது வேறு நாடுகளுக்கு நாடு கடத்தப்படுவார்கள் என்ற செய்தியும் அங்கே வெளியாக இருக்கின்றது. அப்படி என்றால் அவர்கள் பாலஸ்தீனத்தை இயக்கங்களின் மிக முக்கியமான ஒரு பொறுப்பில் இருந்த தளபதிகள் அல்லது தலைவர்களாக இருக்கலாம் என்பதுதான் இங்கே பார்க்கக்கூடியது ஒரு விடயமாக இருக்கின்றது. எனவே அடுத்து மிக முக்கியமாக அங்கு கனரக ஆயுதங்களை மிகப்பெரிய அளவில் காட்சிப்படுத்தி இருப்பதனூடாக ஹமாஸ் இயக்கம் இன்னமும் உயிர் துடிப்புடன் தான் காசாவில் இருக்கின்றார்கள். இஸ்ரேல் கூறியதைப் போல ஹமாஸை முற்றாக அழித்து விட்டோம், ஹமாஸின் கட்டமைப்புகளை அழித்து விட்டோம், ஹமாஸின் ஆயுதங்களை அவர்களிடமிருந்து பறித்து விட்டோம் என்று சொன்னதற்கு பதில் சொல்வதைப் போல இயந்திர துப்பாக்கிகள், அல்ஜாசின் ஒன் ஜீரோ ஃபைவ் ஏவுகணைகள், அவர்களுடைய மிகப்பெரிய அளவிலான ஆயுதங்களை அவர்கள் காட்சிப்படுத்தி அங்கு போராளிகள் நிற்கக்கூடிய காட்சிகளும் நிச்சயமாக இஸ்ரேலுக்கு ஒரு மிகப்பெரிய செய்தியை கூறக்கூடிய விடயத்தில் தான் இன்று அவர்களின் உடைய செயற்பாடுகளை அல்கசாம் படைப்பிரிவினர் காட்சிப்படுத்தி இருக்கின்றார்கள் என்பதையும் நாங்கள் தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதிலும் இந்த பணைய கைதிகள் விடுதலையில் யாரும் எதிர்பாராத ஒரு சம்பவம் மேடையில் நடைபெற்றிருக்கின்றது. இது இஸ்ரேலியர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஹமாஸினுடைய பிடியில் வைத்திருக்கப்பட்ட இஸ்ரேலிய கைதிகளான எலியா கோகன் மற்றும் ஓமர் வென்ஹெர்ட் மற்றும் ஓமர் ஷேம் டோவ் ஆகியோர் நியூசிலாந்தில் உள்ள அகதி முகாமில் அமைக்கப்பட்ட மேடையில் அவர்கள் விடுதலை செய்யப்படும் பொழுது அவர்கள் சிரித்து கொண்டே பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக சைகை கைகளை காட்டியது மட்டுமல்ல, கைதிகளில் ஒருவர் திடீரென தனக்கு அருகில் நின்ற பாலஸ்தீன போராளி ஒருவரின் நெற்றியில் முத்தமிடக்கூடிய காட்சிகளும் வெளியாக இருந்தன. இது நிச்சயமாக அங்கு பணைய கைதிகள் எவ்வாறான நிலையில் நடத்தப்பட்டிருக்கின்றார்கள், எவ்வாறு அங்கிருக்கக்கூடிய போராளிகளை கையாளப்பட்டிருக்கின்றார்கள் என்பதற்கு ஒரு மிகப்பெரிய சான்றாக இருக்கின்றது. ஏனெனில் ஹமாஸ் இயக்கத்தினர் அவர்களை மிகப்பெரிய அளவில் துன்புறுத்தி இருக்கின்றார்கள், மிகப்பெரிய அளவில் அச்சுறுத்தி இருக்கின்றார்கள், சித்திரவதை செய்திருக்கின்றார்கள் என்றெல்லாம் இஸ்ரேலிய ஊடகங்களும் அமெரிக்க மேற்கத்திய ஊடகங்களும் செய்திகளை வெளியிட்டு வரும் சூழ்நிலையில் அந்த கைதி தானாகவே யாரும் வற்புறுத்தவில்லை, திடீரென இந்த ஹமாஸ் போராளி ஒருவனுடைய நெத்தியில் முத்தமிடுகின்றார். அது நிச்சயமாக அங்கு கைதிகள் நல்ல முறையில் அவர்கள் ஒரு விருந்தினராக நடத்தப்பட்டிருக்கின்றார்கள் என்பதை திட்ட தெளிவாகத்தான் காட்டியிருக்கின்றது என்பதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அந்த புகைப்படங்கள் இன்னும் மிகப்பெரிய அளவில் வைரலாக மாறி இருக்கின்றது என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நிலையில் காசாவில் ஹமாஸுக்கு உடனடியாக மாற்று இல்லை.
என இஸ்ரேலுக்கான முன்னாள் அமெரிக்க தூதுவர் ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். நியூயோர்க்கில் இஸ்ரேலுக்கான முன்னாள் அமெரிக்க தூதர் ஆலன் பின்காஷ் அவர்கள் இன்று ஒரு ஊடக சந்திப்பில் காசா மீதான முட்டுக்கட்டையை சமாளிக்க முடியாது, ஏனெனில் அங்கு நிர்வாக வெற்றிடத்தை நிரப்ப ஹமாஸுக்கு ஈடான ஒரு அரசியல் இயக்கமோ அங்கு ஒரு கட்டமைப்போ கிடையாது, ஏனெனில் அங்கு நிர்வாக வெற்றிடத்தை நிரப்புவதற்கு தற்போது இருக்கக்கூடிய ஒரே அமைப்பாக ஹமாஸ் காணப்படுவதாக நியூயோர்க்கில் முன்னாள் இஸ்ரேலிய தூதராக இருக்கும் பின்காஸ் தெரிவித்திருப்பதுடன் இங்கு எந்த வகையான அரசாங்கமும் ஹமாஸை உள்ளடக்காது என்று இஸ்ரேலும் அரபுலக நாடுகளும் வலியுறுத்தும் வரை காசாவில் எந்த விதமான ஒரு முன்னேற்றத்தையும் கொண்டு வர முடியாது என்று அவர் தெரிவித்திருக்கின்றார்கள். அதாவது காசாவிலிருந்து ஹமாஸை முற்றாக அகற்ற வேண்டும் என இஸ்ரேலும் இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகுவும் அமெரிக்க அதிபர் ட்ரம்பும் தொடர்ச்சியாக தெரிவித்து வரும் சூழ்நிலையில் காசாவில் உடனடியாக ஹமாஸை அகற்றுவது சாத்தியமற்ற விடயம் என இஸ்ரேலுக்கான அமெரிக்காவினுடைய தூதுவர் முன்னாள் தூதுவர் நேரடியாக தெரிவித்திருக்கின்றார். இந்த நேரத்தில் தான் குறிப்பாக காசா சந்தித்த பேரழிவை கருத்தில் கொண்டு ஹமாஸ் கூட கடந்த இரண்டு தசாப்தங்களாக தாங்கள் இருந்ததைப் போல அதிகாரத்தில் இருக்க முடியாது என்பதை உணர்ந்திருக்கின்றார்கள். இருந்த போதிலும் ஹமாஸ் இங்கு ஒரு கட்டமைப்பாக நிச்சயமாக இருக்கப் போகின்றார்கள் என்ற ஒரு விடயத்தையும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இது இஸ்ரேல் அமெரிக்கா தலைவர்கள் நெதன்யாகு ட்ரம்ப் கூறிய கருத்துக்களுக்கு முற்றிலும் ஒரு எதிரான கருத்தாக இருக்கின்றது. ஏனெனில் நாங்கள் ஹமாஸை அகற்றப் போகின்றோம், ஹமாஸை காசாவிலிருந்து வெளியேற்றப் போகின்றோம் என ட்ரம்ப் நெதன்யாகுவும் பேசி வரக்கூடிய சூழ்நிலையில் ஹமாஸை அகற்றி வேறொரு அமைப்பு இங்கே இல்லை, அமைப்பை அமைக்க முடியாது உடனடியாக என்ற ரீதியில் அவர் பேசியிருப்பதும் இங்கே முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அடுத்து சவுதி அரேபியாவினுடைய தலைநகர் ரியாத்தில் அரபு தலைவர்கள் சந்திக்கும் மிக முக்கியமான நிகழ்வு நடைபெற்றிருக்கின்றது. குறிப்பாக காசாவிலிருந்து பாலஸ்தீனர்களை வெளியேற்றும் ட்ரம்பின் முடிவுக்கு எதிராக புதிய திட்டங்களை முன்வைக்கும் இந்த ஒரு மாநாடு கூட்டம் வழக்கமான அரபு தலைவர்கள் சந்திக்கும் நெறிமுறைகளுக்கு மாறாக எப்போது கூட்டம் தொடங்கியது அல்லது முடிந்தது என்ற எந்த ஒரு அறிக்கைகளும் இல்லாமல், பத்திரிகையாளர் சந்திப்பு, ஊடகவியலாளர் சந்திப்பு, விளம்பரப்படுத்தல்கள் எதுவுமே இல்லாமல் வெள்ளிக்கிழமை நேற்றைய தினம் ஒரு புகைப்படம் மட்டும் வெளியாக இருக்கின்றது. அதில் அனைத்து அரபு தலைவர்கள் சவுதி அரேபியாவில் தோளோடு தோள் நின்று காசாவின் எதிர்காலம் குறித்து உயர்ந்த விவாதம் ஒன்றை நடத்தியிருக்கின்றார்கள். முறைசாரா சகோதரத்துவ கூட்டம் இனிதே முடிவடைந்திருக்கின்றது என்ற ஒரு செய்தியை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக இது ஒரு பாராட்டுக்குரிய விடயம். தங்களை விளம்பரப்படுத்தாமல், ஊடகவியலாளர்களை சந்தித்து மிகப்பெரிய அளவில் பேசிக்கொண்டே இருக்காமல் முக்கியமாக அனைவரும் சந்தித்து பேசியிருக்கின்றார்கள். சவுதி அரேபியா, எகிப்து, ஜோர்டான், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், முக்கிய கத்தார் போன்ற நாடுகளினுடைய தலைவர்கள் சந்தித்து பேசியிருக்கின்றார்கள். இவர்கள் என்ன விடயம் பேசினார்கள் என்று இதுவரை அவர்கள் எந்த தரப்பிலிருந்தும் செய்திகள் வெளிப்படுத்தப்படவில்லை. ஆனால் அவர்கள் பேசியதை உறுதிப்படுத்தும் விதத்தில் அவர்கள் சந்திப்பை மேற்கொண்ட பின்னர் அந்த மாநாட்டு மண்டபத்தின் முன்பாக நின்று எடுத்துக்கொண்ட புகைப்படம் என்று மிகப்பெரிய அளவில் வெளியிடப்பட்டு அவர்கள் என்ன பேசினார்கள் என்ற கேள்வியைத்தான் எழுப்பியிருக்கின்றது.
இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான சம்பவங்களாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ந்தும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.